அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு Milkshake தான் பார்க்க போகிறோம். இந்த Milkshake வந்து உடம்பை குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு Milkshake தாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க இந்த Milkshake நம்ம எதில் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு வெள்ளரி பழம் எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் உள்ள ஒரு வெள்ளரி பழம் இது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பழம் தான் இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். காசும் ரொம்ப கம்மி தான், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது Milkshake லாம் செஞ்சு குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணி நாட்டு சக்கரையில் முக்கி கூட சாப்பிடுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பசங்களுக்கு இந்த மாதிரி Milkshake செஞ்சு கொடுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ள இருக்க விதையெல்லாம் நம்ம தண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே தோலும் எடுக்க ஈஸியாகவே வந்துடும். நல்லா பழுத்த பழம் அப்படின்னா தோல் ஈஸியாகவே எடுக்க வந்துடும். இப்போ உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தோல்லாம் எடுத்துட்டேன். உள்ளே இருக்க விதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், நல்லா இனிப்பாகவே இருக்கும். இப்போது Milkshake செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டேன். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்தாலே வெள்ளரி பழம் அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் இதில் நான் சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேன் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சர்க்கரை தான் சேர்க்குறேன். சேர்த்தாச்சு. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்க போகிறோங்க. இது சேர்க்குறதும் சேர்க்காமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம்தான். சேர்த்தாச்சு. இதை சேர்த்து நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அடிச்சுட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போது இதில் வந்து பால் சேர்க்க போகிறோம். நான் மொதவே பாலை வந்து காய்ச்சி ஆற வச்சு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்திருக்கேன். அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருந்தோலே பழம், அந்த பழத்துக்கு அரை லிட்டர் பால் வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ இதையும் சேர்த்து நம்ம அடிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஐஸ்கிரீம் சேர்க்க போகிறேன். வெள்ளை ஐஸ்கிரீம் சேர்க்குறேன். உங்களுக்கு ஐஸ்கிரீம் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இதெல்லாம் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம். அடிச்சுட்டு வந்துட்டேன். செம்ம சூப்பரான Milkshake வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இஃப்தார் கூட இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.